சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சரணம் ஸ்ரீ காளதீசா சம்போ மகாதேவ. சம்போஜ சம்பவனோ அன்பான மாயவனும் சம்போஜ சம்பவனோ அன்பான மாயவனும் அடிமுடி காணா நெடு மாலே வாணா அடிமுடி காணா நெடு மாலே வாணா அகில புவன பரிபால சகல வர குண விசால சம்போ. அடிமுடி காணா நேடு மாலே வாணா அகில புவன பரிபால சகல வர குண விசால சம்போ மகாதேவ சரணம் ஸ்ரீ காளதீசா சம்போ மகாதேவ. அடியேன் சின்ன சிறியேன் உனக்கனந்தம் தண்டனிட்டேன். அடியேன் சின்ன சிறியேன் உனக்கனந்தம் தண்டனிட்டேன். அபராதங்கள் முழுதும் சமித்தருள்வாய் கை கும்பிட்டேன். பரிவாய் நின் சொல் கனவில் கொண்டு பிழைக்கும் வழி தொட்டேன். பேதையாகிலும் நின் பாதம் பணிந்திடும் பேதையாகிலும் நின் பாதம் பணிந்திடும் பெருகிய பவமிசை தீரும் குமர குருபரனின் கருணை கண்பார் சம்போ. பேதையாகிலும் உன் பாதம் பணிந்திடும் பெருகிய பவமிசை தீரும் குமர குருபரனை கருணை கண்பாராய் சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சரணம் ஸ்ரீ காளதீசா சம்போ மகாதேவ.